மோசமாக திட்டுன சரவணன் வீட்டை விட்டு போகிறதுக்கு முடிவெடுத்த தங்கமயில். ஸோ இந்த மாதிரி இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் கதையில் மயிலோட அப்பா பாண்டியனோட கடையிலிருந்து யாருக்கும் தெரியாமல் 1100 ரூபாயை எடுத்துக்கிறாரு. அதை சரவணன் பார்க்க இதை வச்சு மயில்கிட்ட சண்டையும் போடுறாரு. அரசி அன்னைய நாள் கணக்கை பார்த்துட்டு 1100 ரூபா குறையுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அன்னைக்குன்னு பார்த்து பாண்டியன் வந்துட்டு குடிச்சிட்டு வந்திருக்கிறாரு. உடனே அந்த குடிச்சிட்டு வந்த பாண்டியன் பழனிவேல் தான் பணத்தை எடுத்திருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்ல எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அதோட சரவணன் மயிலை பார்த்து கோபமும் படுறாரு. ஸோ ரூமுக்கு வந்த சரவணன் மயில்கிட்ட, உன் அப்பா பண்ண வேலையால் என் மாமா மேலே கோவப்படுறாரு எங்கள் அப்பா. மயில்கிட்ட உங்கள் குடும்பத்துக்கு உண்மையாகவே இருக்க தெரியாதா, உன் அப்பா கிட்ட சொல்லிவை இந்த மாதிரி கோபமாக சொல்லிட்டு தூங்கவும் போயிடுறாரு. ஆனால் தங்கமயில் தன் மேலே தப்பு இருந்தும் தன்னுடைய ட்ரெஸ் எல்லாத்தையுமே ஒரு பேக்கில் எடுத்துக்கிட்டு பாண்டியன் கிட்ட வந்து நான் என் வீட்டுக்கு போகிறேன், இங்கே வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பாண்டியன் கோமதி சரவணனை கூப்பிட்டு கோவப்படுறாங்க. ஸோ மயில்கிட்ட மன்னிப்பும் கேட்க வைக்கிறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா முன்னாடி தங்கமயில் வந்துட்டு தன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக வேண்டி போய் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணுற விஷயங்கள் எல்லாமே அடாவடித்தனமாக இருக்குது. ஸோ ரசிகர்களுமே பார்த்தீங்கன்னா இப்போ தங்கமயிலை வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனிவே இந்த சீரியலில் தங்கமயில் கேரக்டர் உங்களை எந்த அளவுக்கு இரிட்டேட் பண்ணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.